அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனக மன்னனுக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதனம் குறித்தான உரையாடல் நூலாகிய அஷ்டவக்கர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே கற்கக்கூடிய கல்விகள் காரணமாக மனிதர்களுக்குள்ளே பக்குவம் ஏற்படுவதற்கு மாறாக அகங்காரம் ஏற்படுகிறது. ஒருவன் தான் கற்ற கல்வியின் காரணமாக செருக்குற்றவனாக மாறி மற்றவர்களை மதிக்காமல் போய்விடக்கூடிய அபாயம் இந்த கலியுகத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய ஒருவனால் ஆத்ம ஞானியாக யோகியாக உயர முடியாது. இந்த விடயங்களை நன்றாக புரிந்திருந்த ஜனக மன்னன் அஷ்டவக்கிரர் தன்னை உயர்வாகச் சொல்லிய போதிலும் கூட இன்னமும் தனக்கு பக்குவம் வரவில்லை என்பதை உறுதியாக சொல்லுகிறான். ஜனக மன்னன் அஷ்டவக்கரிடத்திலே தொடர்ந்து பேசக்கூடிய வார்த்தைகளை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். இந்திரன் முதலாம் தேவர்கள் யாவரும் தீனர்களாய் என் நிலை உயர விரும்புவரோ ஆங்கு உறையும் யோகி அதனால் மகிழாதது என்னே. சுவாமி, ஞானிகள் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவர்கள் என்பதை நான் இப்போது புரிந்து கொண்டிருக்கிறேன். சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள் விரும்பினால் இந்திரலோகத்தையும் கூட அவர்களுடைய காலடியிலே கொண்டு வந்து போட்டுவிட முடியும். தங்களுடைய ஆற்றல் காரணமாக புதியதாக உலகங்களை சிருஷ்டிக்கவும் முடியும். அண்டங்களை படைக்கவும் அழிக்கவும் முடியும். ஆக்கவும் அழிக்கவும் கூடிய ஆற்றல்களை பெற்றிருக்கக்கூடிய யோகிகள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், தேவர்களைப் போன்றவர்கள் இந்திரன் முதலாளர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய உலகங்களைப் போல ஒரு உலகங்களை சிருஷ்டி செய்து அதிலே சுகமாக வாழ்ந்திருக்கலாமே. அவர்கள் ஏன் அப்படி வாழ விரும்பாது சன்னியாசியாகவே இருக்கிறார்கள்? இதன் காரணம் என்ன? மிகப்பெரிய ஆற்றல்களை கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் தங்களுடைய ஆற்றலை கொண்டு ஒரு புதிய உலகத்தையே படைத்து அந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடியும் என்ற நிலை இருக்கும்போது அதையெல்லாம் விடுத்து அவர்கள் ஏன் இப்படி எளிமையாக இருக்கிறார்கள்? இது எனக்கு குழப்பத்தையே தருகிறது. அறியாமையினால் நான் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை பொறுத்து எனக்கு சரியான விளக்கத்தை சொல்லுங்கள் என்று ஜனகன் கேட்கிறான். இந்த கேள்வியிலே நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி தொக்கி நிற்கிறது. நம்மை அணுகக்கூடிய சகோதர சகோதரிகள், ஐயா, நீங்கள் சித்தர்களை பற்றி சொல்லி வருகிறீர்கள். இந்த உலகிலே ஏற்பட போகிற மிகப்பெரிய அபாயங்களை பற்றியெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை சொல்லுகிறீர்கள். அவ்வளவு பெரிய ஆற்றல்கள் பொருந்தி இருக்கக்கூடிய சித்தர்கள் விரும்பினால் நம்மை போன்றவர்களுக்கு சுலபமாக ஞானத்தை கொடுத்துவிட முடியுமே, அல்லது நமக்கு இந்த உலகிலே ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் தீர்த்துவிட முடியுமே, நம்முடைய கர்மவினைகளை எல்லாம் அவர்கள் கண் பார்வையிலேயே மாற்றிவிட முடியுமே. அப்படி இருக்கும்போது அவர்கள் ஏன் நமக்கு எதையுமே செய்யாமல் இருக்கிறார்கள்? நம்மை ஏன் துன்பத்திலே ஆழ்ந்திருக்க விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கேட்பது வாடிக்கை.
இந்த கேள்வியையே வேறு விதமாக இங்கே ஜனகன் கேட்கிறான். யோகிகள் மகான்கள் ஒரு உலகத்தையே சிருஷ்டி செய்ய முடியும் போது அப்படிப்பட்ட ஒன்றை சிருஷ்டி செய்து அதிலே ஆனந்தமாக இருக்கலாமே. அப்படி இருக்கும்போது பசி வந்த போது கரங்களை விரித்து பவதி பிக்ஷாம் தேகி என்று இல்லங்களிலே இருக்கக்கூடிய இல்லறத்தாரிடத்திலே உணவை பிச்சையாக ஏற்று உண்ணக்கூடிய நிலையிலே அவர்கள் ஏன் இருக்கிறார்கள்? அவர்கள் நினைத்தால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியுமே. அப்படி இருக்கும்போது அவர்கள் இப்படி எளிமையாக இருப்பதின் காரணம் என்ன என்று ஜனகன் கேட்கிறான். ஜனகன் கேட்ட கேள்வியும் நம் மனத்திலே இருக்கக்கூடிய கேள்வியும் ஒன்றாக இருப்பதை பாருங்கள். இந்திராதி தேவர்களுக்கு நிகராக எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஆற்றல்களை பெற்றிருந்தாலும் கூட யோகிகள் எளியவர்களாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு இப்படிப்பட்ட சுகபோக வாழ்க்கையிலே விருப்பமே இல்லாமல் இருக்கிறதே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறான். கடந்த பதிவிலே விருப்பு வெறுப்பு இல்லாமல் இந்த உலகத்தை பார்க்கக்கூடியவன் எவனோ அவனே ஆத்ம ஞானி என்று அஷ்டவக்கரர் சொல்லியதை ஜனகன் கேட்டிருந்தான். ஜனகன் கேட்டிருந்த அடுத்த சில வினாடிகளுக்குள்ளாகவே ஜனகன் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை கொண்டு பார்க்கும்போது ஜனகன் மறுபடியும் அறியாமையின் வயப்பட்டு கேள்விகளை கேட்கிறானோ என்று எண்ண தோன்றுகிறது. விருப்பு வெறுப்பில்லாமல் இருக்கக்கூடியவன் தான் உண்மையான யோகி ஞானி என்று அஷ்டவக்கரர் சொல்லி கேட்டு, அப்படிப்பட்ட பக்குவத்தை நீ அடைந்து விட்டாய் என்று அஷ்டவக்கரர் ஜனகனிடத்திலே சொல்லிய மாத்திரத்திலேயே இப்படி ஒரு கேள்வியை ஜனகன் கேட்பது நமக்கு வியப்பைத்தான் தருகிறது. புண்ணிய பாவங்களின் பரிசம் ஞானியின் உள்ளத்தை தீண்டுவதில்லை. புகை வானத்தே படிந்தது போற் காண்கிலும் படியாதது போல. பூமியிலே இருக்கக்கூடிய நீர் தடாகங்கள் எல்லாம் கதிரவனின் சுடுகிரணங்கள் காரணமாக ஆவியாகி மேகமாகி புகையாக மாறுகின்றன. இந்த புகை அல்லது மேகம் என்பது ஆகாயத்திலே சென்று கதிரவனின் கிரணங்கள் பூமியிலே விழாதபடியாக தடுத்து மறைத்தும் ஒரு போர்வையாக போர்த்தியும் நிற்கின்றன. இது உண்மையா என்று கேட்டால் இல்லை. மேகங்கள் கதிரவனை மறைத்து விட்டனவே, கதிரவன் என்பவனை இல்லாமல் செய்துவிட்டன என்று பொருளாகிறதா? இல்லை. இந்த மேகங்கள், இந்த புகை என்பது மாயை. இந்த புகை எப்போது விலகுகிறதோ, எப்போது இந்த மேகம் விலகுகிறதோ, அப்போது கதிரவனினுடைய கிரணங்கள் பூமியிலே படுவதை எவராலும் தடுக்க முடியாது. மேகங்கள் மறைத்திருப்பதால் மாத்திரமே கதிரவன் இல்லாமல் ஆகிவிட்டான் என்று சொல்ல முடியாது. மழைக்காலங்கள், குளிர்காலங்களிலே பெரும்பகுதி வெப்பம் என்பது இல்லாமல் இருக்கும். மேகமூட்டம் காரணமாக கதிரவனின் சுடுகிரணங்கள் பூமியை தாக்காது இருக்கும். அப்படி இருக்கிற காரணத்தால் கதிரவன் இல்லாமல் போய்விட்டான், இனிமேல் கதிரவனே இல்லை, இங்கே இனிமேல் இந்த குளுமைதான் இருக்கும் என்று கொள்ளுவதற்கிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. அதுபோலவே புண்ணிய பாவங்கள் என்பவையெல்லாம் மேகங்களைப் போல பராபரத்திற்கும் நமக்கும் இடையிலுமாக இருக்கக்கூடிய உண்மையான நெருக்கத்தை மறைக்கின்றன.
இவை சாதாரண புகைகளே அல்லாது இவை உண்மையல்ல. புண்ணிய பாவங்கள் என்று சொல்லப்பட்டவையெல்லாம் புகை மூட்டங்களாக இருப்பவை. சற்றைக்கெல்லாம் இந்த புகை மூட்டம் மறைந்து போய்விடப் போகிறது. அதுபோல ஜனகனுடைய மனதிலே இருக்கக்கூடிய இந்த குழப்பம் நீங்கி போய்விடும் என்பதை ஜனகன் உணர்ந்தே இருக்கிறான். இருந்தாலும் கூட எல்லா கேள்விகளுக்கும் அஷ்டவக்கரிடத்திலிருந்து கேள்வியை கேட்டுவிட வேண்டும். இனி எவரிடத்திலும் எந்த கேள்வியும் கேட்டுவிடக்கூடாது, முழுமையான விளக்கத்தை பெற்றுவிட வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டோடு சாமானிய மனிதர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளையெல்லாம் ஜனகன் இங்கே தொகுத்து அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான். ஆகாயத்திலே மறைத்திருக்கக்கூடிய மேகம் உண்மையான கதிரவனை மறைக்கக்கூடிய கருவி அல்ல, அது தற்காலிகமானது. மேகம் விலகிய போது கதிரவனின் கிரணங்கள் தென்படத்தான் ஆரம்பிக்கும். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். இருந்த போதிலும் கூட இந்த மாயை ஏன் ஏற்படுகிறது, இந்த மேகம் எதற்காக கதிரவனை மறைக்க வேண்டும் என்பதை போன்ற ஒரு கேள்வியை இங்கே ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான். புண்ணிய பாவங்கள் என்பவை ஏற்பட்டு ஞானியின் உள்ளத்திலே பெரிய சலனங்களை கொடுக்காமல் போய்விட்டாலும் கூட சாமானியன் இதனால் பாதிக்கத்தானே படுகிறான். அப்படி இருக்கும்போது இந்த புகை போன்ற இந்த ஆகாயத்திலே படிந்திருக்கக்கூடிய ஒன்று ஆகாயத்தை மறைத்து விட்டதாக ஏற்படக்கூடிய மாயக்காட்சி நிச்சயமாக ஒரு சாமானியனுக்கு குழப்பத்தை தானே கொடுக்கும் என்று அஷ்டவக்கரிடத்திலே ஜனகன் கேட்கிறான். இவ்வுலகனைத்தும் ஆத்மாவே என்று உணர்ந்து சுதந்திரமாய் வாழும் மகாத்மாவை தடை செய்ய தக்கோன் எவன்? சுவாமி, தாங்கள் சொல்லிய உரைகளையெல்லாம் கேட்டு ஓரளவு எனக்கு மனத்திலே தெளிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே என் கண்களுக்கு முன்னே தென்படக்கூடிய சகல உயிர்களும் ஆன்மாக்கள் என்றே நான் புரிந்திருக்கிறேன். உண்மையாக நான் எப்படி சுதந்திரமாக நிம்மதியாக வாழுகிறேனோ அதை போல மற்ற ஆன்மாக்களும் சுதந்திரமாக நிம்மதியாக வாழ்வதற்கு படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய எந்த விதமான செயல்பாடுகளும் மற்ற உயிர்களுடைய மற்ற ஆன்மாக்களுடைய ஆனந்தத்திற்கு தடையாக மாறிவிடக்கூடாது என்பதை நான் புரிந்திருக்கிறேன். உண்மையிலேயே மகாத்மா என்கிற நிலையிலே தன்னை உயர்த்திக் கொள்ளக்கூடிய ஒருவன் இந்த உலகிலே இருக்கக்கூடிய எந்த உயிர்களுக்கும் எந்த தீம்பையும் செய்யக்கூடாது. நான் எப்படி சுதந்திரமாக வாழ விரும்புகிறேனோ அதை போலவே மற்ற உயிர்களும் சுதந்திரமாக வாழ விரும்பும் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நான் மகாத்மா என்கிற நிலைக்கு அடைவேன் என்பதை நீங்கள் சொல்லிய வார்த்தைகள் மூலமாக நான் புரிந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது மகாத்மாவாக வாழக்கூடிய ஒருவனை கூட இந்த உலகிலே ஏதாவது காரணிகள் அச்சுறுத்தி அவனை துன்பத்திலே ஆழ்த்திவிட முடியுமா? அப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடியவர்களும் கூட இருக்கிறார்களா? மகாத்மாவாக உயர்ந்திருக்கக்கூடிய ஒருவனுக்கு கூட மற்றவர்கள் துன்பத்தை கொடுப்பார்களா என்று ஜனகன் இங்கே அஷ்டவக்கரிடத்திலே கேட்கிறான். பிரமன் முதல் புழுவரை உள்ள நால்வகை படைப்பு கூட்டத்தில் வேண்டல் வெறுத்தல்களை துறக்கும் திரளோன் அனுபவ ஞானி ஒருவனே.
சுவாமி, தாங்கள் சொல்லியிருந்த அறிவுரைகளை கேட்டு எனக்கு ஓரளவு மனத்தெளிவு ஏற்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட வெறும் வார்த்தைகளை மாத்திரம் கொண்டு ஒருவன் ஞானத்தை பெற்றுவிட முடியாது என்பதை நான் உணர்கிறேன். அனுபவ ஞானி என்பவன் மட்டுமே இதிலிருந்து விடுபட முடியும் என்பதை புரிந்திருக்கிறேன். இந்த உலகிலே எண்ணற்ற படைப்புகள் இருக்கின்றன. பிரம்மா முதலாக சர்வசாதாரணமான புழுக்கள் வரையிலாக உள்ள பல வகையான படைப்புகள் இந்த உலகிலே இருக்கின்றன. நால்வகை படைப்புகள் இருக்கின்றன. இந்த நால்வகை படைப்புகளிலே, எழுவகை யோனிகளிலே, இந்த கூட்டத்திலே, இந்த உலகியல் வாழ்க்கையிலே விருப்பு வெறுப்பு என்று சொல்லப்பட்ட இந்த எல்லாவற்றையும் துறக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அனுபவ ஞானியாக மட்டுமே இருக்க முடியும் என்பதை இப்போது நான் புரிந்திருக்கிறேன் என்று ஜனகன் அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுகிறான். இதிலே சரியான உண்மை இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எத்தனை நூல்களை வாசித்து பார்த்தாலும் கூட, அந்த நூல்களை சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டிருந்தாலும் கூட, அனுபவத்திலே அவற்றை நாம் உணரக்கூடிய நிலை வரும்போது மட்டுமே இவையெல்லாம் மாயை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுவரையிலும் நமக்கு ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் நம்மை தாக்கத்தான் செய்கின்றன. சாமானியனாக இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இந்த உலகில் சார்ந்து வரக்கூடிய துன்பங்கள் நிச்சயமாக வேதனையை தரத்தான் செய்கிறது. இவற்றையெல்லாம் கால ஓட்டத்திலே மெல்ல மெல்ல ஒருவன் தனக்குள்ளே அனுபவத்தை ஏற்படுத்தி கொள்ளும் போது மட்டும்தான் அவனால் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு இவற்றை புரிந்து கொள்வது சற்று கடினமாகத்தான் இருக்கும். இந்த உண்மையை ஜனகன் நன்கு உணர்ந்திருந்த காரணத்தால் அஷ்டவக்கரத்திலே தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறான். எத்தனைதான் ஞானிகள் மகான்கள் மூலமாக நல்ல விடயங்களை ஆசீர்வாதமாக அவர்களுடைய அறிவுரைகளாக பெற்றிருந்தாலும் கூட அனுபவத்திலே அவற்றை கொண்டு வந்தால் ஒழிய இவற்றை பற்றியதான குழப்பம் என்பது தீராது. விருப்பு வெறுப்பு என்கிற நிலைகளை துறந்து விடுவது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. இவற்றை அடைய வேண்டும் என்றால் நீண்ட நெடிய காலம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. வாசி முதலாகிய யோக பயிற்சிகளை செய்து அனுபவத்திலே ஒருவன் தன்னை பக்குவப்படுத்தி கொண்டால் ஒழிய இங்கே அஷ்டவக்கரன் முதலாகிய ஞானிகள் சொல்லியதைப் போல விருப்பு வெறுப்பு என்கிற நிலையை தாண்டிவிட முடியாது என்று சொல்லுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களும் சதா பிராணயாமிக்கு வியாதி இல்லை என்றே சொன்னார்கள். சதா பிராணாயாமம் என்றால் என்ன? சதா சர்வகாலமும் நித்திய அனித்திய வஸ்து விவேகத்தை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். விருப்பு வெறுப்புகளை குறித்தான புரிதல்களை ஏற்படுத்திக் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மயான வைராக்கியம், பிரசவ வைராக்கியம் என்பதைப் போல மனிதர்களுக்குள்ளே வைராக்கியங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு தீர்வது வாடிக்கை. இரத்தமும் சதையுமாக நம்மோடு வாழ்ந்திருந்த உறவினன் ஒருவனை, நண்பன் ஒருவனை சுடுகாட்டிலே கொண்டு போய் சுட்ட அந்த வேளையிலே, என்ன இந்த மனித வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கை, காலையிலே பார்த்தேன் மாலையிலே இல்லாமல் போய்விட்டான், இதோ அவன் உடல் எரிந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகம் மாயையானது என்ற அங்கலாய்ப்பையும் புலம்பலையும் ஒவ்வொருவரும் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் வீடு திரும்பிய பிறகு அடுத்த காரியத்தை பார்க்க ஆரம்பித்து விடுகிறோம். சில நிமிடங்களுக்கு அல்லது சில மணி நேரத்திற்கு மாத்திரமே இந்த மாயையான ஒரு நிலை ஏற்பட்டு தீருகிறது. இது உண்மையான அறிவை கொடுத்து விட்டது, உண்மையான பக்குவத்தை கொடுத்து விட்டதா என்றால் இல்லை. தொடர்ந்து இவற்றை பார்த்து வர வர வயது மூப்பு என்பது ஏற்பட ஏற்பட முதிய பருவம் வரும்போது இதுவரையிலும் நமக்கு வந்து வந்து போய்க் கொண்டிருந்த ஞானம் என்பது இப்போது நிலையாக தங்க ஆரம்பித்து விட்டதை புரிந்து கொள்ள முடிகிறது.
இவற்றை பெறுவதற்கு நீண்ட நெடிய காலம் பயணப்பட வேண்டியிருக்கிறது. அனுபவத்தை கொள்முதல் செய்வதற்கு அதிக காலம் பிடிக்கத்தானே செய்யும். எனவே இந்த கருத்துக்களை ஜனக மன்னன் அஷ்டவக்கரிடத்திலே சொல்லுவதிலே எந்த விதமான வியப்பும் இல்லை. எத்தனை நூல்களை வாசித்து பார்த்தாலும் எல்லாம் தெரிந்துவிட்டதைப் போல நமக்கு ஒரு தோற்றம் தென்பட்டாலும் கூட அதன் பிறகு மறுபடியும் இந்த உலக மாயை என்பதை குழப்பத்திலே நம்மை ஆழ்த்தி வைத்து விடுகிறது. இதிலிருந்து மீண்டு வருவதற்கு அனுபவம் என்பதுதான் தேவையாக இருக்கிறது. இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியினால் மட்டுமே இந்த பக்குவத்தையும் அனுபவத்தையும் பெற முடியும். இதை இங்கே ஜனக மன்னன் புரிந்திருப்பதை அஷ்டவக்கரருக்கு சொல்லும் போது அஷ்டவக்கரர் நிச்சயமாக மகிழ்ச்சியடைத்தானே செய்திருக்கிறார். உலகு இறையாம் இரண்டிலா பொருளே தான் என்று யாரோ ஒருவன் உணர்கிறான். அவன் சித்தம் போர் சஞ்சரிப்பன், எதனின்றும் பயம் அவனுக்கில்லை. இந்த உலகம் இறைவனால் படைக்கப்பட்டது, மனிதனால் படைக்கப்பட்டது அல்ல. எனக்கு எதிரே இருக்கக்கூடிய சகலவிதமான ஜீவராசிகளும் இறைவனால் படைக்கப்பட்டவை. அந்த படைப்பிலே நானும் ஒரு படைப்பு, அவ்வளவுதான். மற்றபடி இந்த உலகிலே இருக்கக்கூடிய எந்த படைப்பையும் மாற்றி அமைப்பதற்கோ அதன் மீது ஆதிக்கத்தை செலுத்துவதற்கோ எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை என்று எவன் ஒருவன் உணர்கிறானோ அவன்தான் உண்மையான ஞானியாகிறான். பூங்காவனத்திற்கு சென்று பூக்களை ரசித்தபடியாகவே பயணிக்கக்கூடிய ஒருவன் நல்ல நிலையிலே இருக்கிறான். மதிகட்டவன் அந்த பூங்காவிலே இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் உதிர்த்து கரங்களிலே ஏந்தி கசக்கியும் பிழிந்தும் அதை நாசம் செய்து விடுகிறான். இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஞானி மலர்களை பார்த்தபடி பயணிக்கிறான், சாமானியன் மலர்களை உதிர்த்து அதை நாசம் செய்கிறான். பக்குவப்பட்டவன் ஞானி, பக்குவம் இல்லாதவன் அஞ்ஞானி. அதை போலவே இந்த உலக வாழ்க்கையிலே தன் கண்ணுக்கு முன்னே தென்படக்கூடியவற்றையெல்லாம் சாதாரண காட்சிகள் என்று ஞானி புறந்தள்ளி சென்று விடுகிறான். ஆனால் சாமானியனோ அந்த காட்சிக்குள்ளே சென்று சண்டையிட்டுக் கொள்ளுகிறான். இதையும் ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். திரைப்பட காட்சிகளை பார்ப்பதற்காக செல்லக்கூடிய இளைஞர் சமுதாயம் தங்களுக்கென்று விருப்பமான ஒரு நடிகரை தேர்ந்தெடுத்து அவருக்கென்று சங்கங்களை அமைப்பதையும் அவருக்காக சுவரொட்டிகள் ஒட்டுவதையும் சுவரொட்டிகளுக்கு பாலாபிஷேகம் செய்வதையும் தங்கள் கடமையாக கொண்டு ஏதோ அதீத காரியத்தை செய்வதைப் போல பயணிக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே தங்கள் மனத்துக்கு விருப்பமான நடிகருக்கு புறம்பாக மற்றொரு நடிகரை பின்பற்றக்கூடியவர்கள் விரோதிகளாக தென்படுகிறார்கள். இவர்கள் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்ளவும் செய்கிறார்கள். தங்களுடைய நடிகர்தான் உயர்ந்தவர் என்று தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்ளுகிறார்கள். இது அறியாமையின் காரணமாக ஏற்படக்கூடியது. இப்படிப்பட்ட மனநிலை என்பது எல்லா இடங்களிலுமே மனிதர்களுக்கு இருக்கிறது. இந்த உலகிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படைப்பிலே எல்லா படைப்புகளும் இறைவனால் படைக்கப்பட்டவை, எல்லாமே இறைவனின் சொரூபங்கள் என்று புரிந்து கொண்டுவிட்ட ஒருவன் அவற்றுக்குள்ளே பேதங்களை கற்பித்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேசுவதற்கு இடமில்லை. இப்படிப்பட்ட உண்மையை உணர்ந்து கொண்டுவிட்ட ஒரு உண்மையான ஆத்ம ஞானி மாத்திரமே மனம் விரும்பியபடியாக இயல்பாக இந்த உலகிலே சஞ்சரித்து இறுதியாக மோட்சத்திற்கு பயணப்படுவான். அவனுக்கு இந்த உலகிலே எதை கண்டும் பயமில்லை. எதன் மீதும் அவன் பற்றுக்களை ஏற்படுத்திக் கொள்வதும் இல்லை. இப்படிப்பட்ட பக்குவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒருவன் மட்டுமே உண்மையான ஆத்ம ஞானியாக மாற முடியும். மற்றவனெல்லாம் சாமானியனாகத்தான் இருப்பான் என்று ஜனகன் அஷ்டவக்கரருக்கு சொல்லுகிறான். ஜனகனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனத்தெளிவும் அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆத்ம ஞானமும் அஷ்டவக்கரருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆனந்தமாக ஜனகனின் முகத்தை பார்த்து அஷ்டவக்கரர் தொடர்ந்து பேசவும் ஆரம்பித்தார். அஷ்டவக்கரர் சொன்ன பதில் என்ன பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.